ஓம் ஸ்ரீ மகா வாராகி துணை. அன்பார்ந்த ஆன்மீக அன்பர்களுக்கும் வராகி பக்தர்களுக்கும் வணக்கம். வாராகியினுடைய குருநாதர்களை வணங்கி கொண்டு வாராகி மாலையின் 32வது பாடல் பார்க்கலாம். சிவஞான போதகி செங்கை கபாலி, சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரி, நல் தவமாறும் மெய் அன்பர்க்கே இடர் சூழும் தரியலரை அவமானம் செய்ய கணங்களை ஏவும் அகோரி இங்கு நலமாக வந்தனை காக்கும் திரிபுர நாயகியே. இதுதான் 32வது பாடல். சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரி நல் தவமாறும் மெய்யன்பர்க்கே இடர் சூழும் தரியலரை அவமானம் செய்ய கணங்களையேவும் அகோரி இங்கு நலமாக வந்தனை காக்கும் திரிபுர நாயகியே. இந்த பாடலினுடைய அர்த்தத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். சிவஞான போதகி. இந்த சிவஞான போதகி என்றால் என்ன? சிவனுடைய ஆத்மா. சிவஞான போதகி என்றால் ஆன்மா, சிவனுடைய சக்தி, சிவனுடைய உயிர் என்று பொருள். சிவனுடைய போதகி என்றால் ஆன்மா, சிவனுடைய ஆன்மா. சிவனுடைய சக்தியாக ஆன்மாவாக விளங்கக்கூடியவள் வாராகி, சிவசம்பு வாராகி. செங்கை கபாலி, செங்கை கபாலி சிவந்த கையுடையவனுடைய சக்தி. இந்த செங்க கபாலி யாரு? சிவந்த கைகளுடையவன். இந்த சொல்லுவாங்க, கொடுத்து கொடுத்து கையே சிவந்து போச்சுன்னு. அப்படி கொடுப்பதிலே வல்லமை படைத்தவன் பரமேஸ்வரன். படி அளக்கின்ற அந்த பகவான் நமக்கெல்லாம் படி அளக்கின்றவன் அந்த ஈசன். அவன் கொடுத்து கொடுத்து அந்த கைகளே சிவந்து போச்சு. அதனால் சிவந்த கையுடையவன் கை சிவக்கிற அளவுக்கு கொடுப்பவன் தன்மையுடையவன். அந்த சிவனுடைய சக்தியாக விளங்கக்கூடியவள் வாராகி தேவி. கபாலி என்றால் கபால மாலைகளை அணிந்திருப்பவன். செங்கை கபாலி. இப்படி கபாலங்களை மாலையாக போட்டிருப்பவன். அவனுடைய கைகளிலே கபாலமேந்தியவனாக கபாலீஸ்வரராக ஒரு அவதாரம் இருக்கிறது. அந்த கையிலே கபாலம் வந்த கதை ஒரு பெரிய கதை, அதை பிறகு பார்க்கலாம். இந்த கையில் எப்படி சிவனுக்கு கபாலம் வந்தது அப்படின்னு உங்களுக்கு பதிவு வேணும் என்று சொன்னால், செங்கை கபாலி என்னுடைய கபாலீஸ்வரருடைய வரலாற்றை பதிவிடுங்கள் என்று அன்பர்கள் கேட்டால் கபாலீஸ்வரரை பற்றி நாம் பதிவிடலாம். அதனால் ஈசனுக்கு கபாலீஸ்வரன் என்று ஒரு பெயர் உண்டு. அந்த கபாலீஸ்வரனுடைய சக்தியாக விளங்கக்கூடியவள் செங்கை கபாலி. கபாலி என்றால் உமாதேவி. கபாலி என்றால் உமாதேவி. கபாலியினுடைய பெயர்ச்சொல் கபாலத்தை உடைய சிவன், வைரவன். இந்த வைரவன் யாரு? 11 ருத்ரமூர்த்திகளில் ஒருவன். ருத்ரன் என்றால் யார்? ருத்ரன், ருத்ரரில் ஒருவர் ருத்ரன். இந்த ருத்ரன் என்றால் என்ன? ருத்ரன் என்றால் காலத்தை வென்றவன். அவனே காலபுருஷன், காலத்துக்கு தலைவன். அந்த காலத்தின் தலைவன் உமாதேவி, அவதான் கபாலி என்று பொருள். சிவஞான போதகி செங்கை கபாலி. இந்த சிவஞான போதகி செங்கை கபாலி, இந்த 4 வார்த்தைக்கு நாம் இப்போது அர்த்தம் பார்த்திருக்கிறோம். புரிகிறதா? சிவஞான போதகி என்றால் சிவனுடைய ஆத்மா, ஆன்மா, உயிர். செங்கை கபாலி சிவந்த கையுடையவன், கொடுத்து கொடுத்து கைகள் சிவந்து போனவன், கபாலத்தை அணிந்திருப்பவன்.
கபாலி என்றால் உமாதேவி என்று ஒரு பொருள் உண்டு. கபாலியினுடைய பெயர் சொல் கபாலத்தையுடைய சிவன், வைரவன், 11 ருத்ரர்களில் ஒருவன். திகம்பரி நல்தவமாறும். இந்த திகம்பரி, திகம்பரி, இந்த திகம்பரினா என்ன? திகம்பரன்னா சிவன், சிவனுடைய மனைவி திகம்பரி. திகம்பரன்னா சிவன், அந்த சிவனுடைய மனைவியானவள் பார்வதி. இந்த பார்வதி தேவியினுடைய பெயர்தான் திகம்பரி. திகம்பரி என்றால் வாராகி. மலைமாது கங்காளி. அவள் யாரு? மலை அரசி, காட்டுக்கு தலைவி, வனதேவதை அவள் வாராகி தேவி. அதனால் வாராகியினுடைய பெயர் திகம்பரி. நல் தவமாறும் மெய்யன்பர்க்கே. திகம்பரன்னா சிவன், சிவனுடைய மனைவியானவள் பார்வதி தேவிதான் திகம்பரி. மலை மாது கங்காளி. திகம்பரன் என்றால் அதனுடைய பெயர் சொல் நிர்வாண சந்நியாசி. அப்படி சந்நியாசியாக இருக்கக்கூடியவனுடைய சக்தியாக விளங்கக்கூடியவள் திகம்பரி. இப்ப திகம்பரன் என்றால் என்னன்னு புரிஞ்சிச்சு உங்களுக்கு. சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரி நல் தவமாறும் அகோரி. இப்ப அகோரினா என்னன்னு தெரியணும் உங்களுக்கு. அகோரினா என்னன்னு தெரியணும் உங்களுக்கு இல்லைங்களா? இப்ப அகோரியை பார்ப்போம். அகோரி என்றால் சிவனை வணங்குபவர்கள். அகோரினா சிவனை வணங்குபவர்கள். அப்பொழுது இந்த அகோரியானவள், அகோரி என்றால் வாராகி. இந்த வாராகி சிவனை வணங்குபவள். வாராகி சிவஞானத்தை கற்றவள், சிவ தவம் புரிபவள். எத்தேஷ காலமும் சிவதவம் புரிய. தவம் எதற்காக நாம் புரிய வேண்டும், அது முதல் நமக்கு தெரிஞ்சுக்கணும். எல்லாம் தவம் தவம் சொல்றாங்களே, இந்த தவம் புரிகின்றவர்கள் தவம் எதற்காக புரிய வேண்டும் என்று சொன்னால், தவம் இந்த உலகம் நன்மை பெறுவதற்காக தான் தவம் செய்ய வேண்டும். ஒரு தனி ஒரு மனிதனுக்கு தவம் கிடையாது. தவம் என்பது சுயநலமற்ற ஒன்று. சுயநலமாக செய்வது தவம் கிடையாது. ஈயெறும்பு முதலான ஜீவராசிகளும் ஈசனால் படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களும் நன்மை பெற வேண்டி செய்வதுதான் தவம்.
மாமன் மச்சான் அண்ணன் தம்பி இவர்களுடைய நலனுக்காக செய்வது அல்ல தவம். உலக சேமத்துக்காக, தேவர்களுடைய சேமத்துக்காக, ஈரேழு லோகமும் 14 உலகமும் ஆரோக்கியமாக நலம் பெற வேண்டி பலம் பெற வேண்டி செய்வதுதான் தவம். அப்படி இந்த பிரபஞ்சம் பலம் பெற்று இருக்க வேண்டும் என்பதற்காக வாராகி தேவி தவம் செய்து கொண்டிருக்கிறார். தவம்னா விரதம், தவம்னா விரதம், கடும் விரதம். சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரி நல்தவமாறும் அகோரி. அகோரின்னா என்ன தெரிஞ்சு போச்சு. சிவனை வணங்குபவர்களெல்லாம் அகோரி. தவம் ஆறும், தவம் செய்கின்றவர்கள். தவ பயனை ஈசனுக்கு அர்ப்பணிப்பதே உண்மையான தவம். தவத்துல ரெண்டு, உண்மையான தவம் பொய்யான தவம்னு இருக்கு. ஒரு தவம் செய்து அந்த தவத்தை உலக சேமத்துக்காக கொடுக்க வேண்டும். அப்படி உலக சேமத்துக்காக யாராண்ட கொடுத்தால் உலகம் சேமம் அடையும்? ஈசனாண்ட கொடுக்கணும். அதுக்கு மந்திர வழிபாட்டு முறைகளிலே தவ சமர்ப்பணம்னு ஒன்று இருக்கு. குக்யாதி குக்யகபத்தாத்வம் கிருஷ்ணாத்மத் கிரதம் ஜபம் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்கு. குருநாதர்களாண்ட கொடுக்கணும். அதாவது சிவன் அல்லது விஷ்ணு, இந்த ரெண்டு பேருக்கிட்ட தவத்தை சமர்ப்பணம் செய்யணும். சிவன் வேறு விஷ்ணு வேறு கிடையாது. சிவனுக்குள் இருக்கிற பெண் சக்தி விஷ்ணு. நம்ம ஜாதகத்துல இப்ப மேஷம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மேஷத்துல வந்து ஆண் பாவம் பெண் பாவம்னு ஒன்று இருக்கும். இப்ப மேஷம் ஆண் வீடு, ரிஷபம் பெண் வீடு. இப்படி ஆண் வீடு பெண் வீடு ஆண் வீடு பெண் வீடுன்னு இருக்கும். இப்போ மேஷம் ஆண் வீடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை இரண்டா பிரித்து அதில் ஆண் பெண்ணுன்னு இருக்கும். இந்த ரிஷபம்னு எடுத்தீங்கன்னா அது பெண் வீடு, அந்த பெண் வீட்டுக்குள்ள ஆணும் பெண்ணுன்னு இருக்கும். இப்போ ஒரு ஆணுக்குள் பெண் சக்தி இருக்கிறது, பெண்ணுக்குள் ஆண் சக்தி இருக்கிறது. இது ஒரு பெரிய சப்ஜெக்ட், இதுக்குள்ள அப்போ போக வேண்டாம், நம்ம அது வந்துருவோம். அப்போ சிவன் வேறு விஷ்ணு வேறு கிடையாது. விஷ்ணுக்குள் இருக்கிற பெண் சக்தி பார்வதி தேவி, விஷ்ணுக்குள் இருக்கிற பெண் சக்தி வாராகி, சிவனுக்குள் இருக்கிற பெண் சக்தி காளி தேவி. அந்த காளி யார் தெரியுமா? அவர்தான் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவுடைய ஒரு ரூபம்தான் காளிகாதேவி. அதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஈசனுக்குள் இருக்கிற பெண் சக்தி காளிகாதேவி ஆக்குபவளும் அழிப்பவளும் இந்த உலகத்தை படைப்பவளும் அவளே பார்வதி. மகாவிஷ்ணுனுடைய பெண் சக்தி தான் பார்வதி தேவி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரி நல்தவமாறும் என்பர்க்கே இட சூழும் தரியலரை அவமானம் செய்ய கணங்களையேவும் அகோரி இங்கு நலமாக வந்தனை காக்கும் திரிபுர நாயகியே. இந்த திரிபுர நாயகி, இந்த திரிபுர நாயகின்னா யாரு? திரினா மூன்று. இந்த மூன்று உலகத்துக்கும் நாயகனாக விளங்கக்கூடிய ஈசனுடைய இடவாகம் அமைந்திருக்கின்ற அன்னை பராசக்தி வாராகி. அப்படியாக விளங்கக்கூடிய அன்னை பராசக்தி, இந்த தறிகட்டவர்கள் இருப்பார்கள். தறிகட்டவர்களும் அறிவற்றவர்கள், கட்டுப்படாதவர்கள், மூடர்கள். இவர்கள் என்ன பண்ணுவார்களாம்? வாராகி பக்தர்களுக்கு இடையூறுகள் ஏற்படுத்துவார்கள். அவர்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்துவார்கள். தறிகட்டவர்கள் அதான் பண்ணுவாங்க. புத்தி இல்லாதவன், மூளை இல்லாதவன், அறிவில்லாதவன், இவர்களெல்லாம் தறிகட்டவர்கள் சொல்லுவாங்க, தர்தலன்னுவாங்க. இந்த பூமிக்கு பாரம் அவர்கள்லாம். அப்படி இந்த பூமிக்கு பாரமாக இருந்து வாராகி பக்தனுக்கு இடைஞ்சல்களை ஏற்படுத்துகின்ற அவர்களிடமிருந்து என்னை நலமாக வந்து காக்க வேண்டும் திரிபுர நாயகியே என்று அம்பாளை அழைப்பதுதான் இந்த பாடலினுடைய அர்த்தம். சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரி நல்தவமாறுமே என்பர்க்கே இடர் சூழும் தரியலரை அவமானம் செய்ய கணங்களையேவும் அகோரி இங்கு நலமாக வந்தனை காக்கும் திரிபுர நாயகியே.
இப்போ இந்த வாராகியை பற்றி நாம் இப்பொழுது பார்த்தோம். இந்த விளக்கத்தை பற்றி கமாண்டில் பதிவிடுங்க. இதில் ஏதாவது குறைகள் இருந்தால் எனக்கு சொல்லுங்க, நானும் தெரிந்து கொள்கின்றேன், திருத்திக் கொள்கின்றேன். அடியேனுக்கு தோன்றிய படித்த அறிந்த பெரியோர்கள் சொன்ன விஷயங்களை வைத்து, இதெல்லாம் ஞானத்தில் உணர்ந்ததெல்லாம் கிடையாது, படித்தது தான், கேள்வி ஞானத்தில் கேட்டது தான், என்னுடைய குருநாதர்கள் எனக்கு சொன்னது தான். இதை எல்லாத்தையும் ஒரு கோர்வையாக எடுத்து உங்களுக்கு பதிவிட்டு வருகின்றேன். இந்த பாடலை எப்பவுமே சொல்லிக்கினே இருக்கணும்னு தோணும். சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரி நல்தவமாறும் என்பர்க்கே இடர் சூழும் தரியலரை அவமானம் செய்ய கணங்களை ஏவும் அகோரி இங்கு நலமாக வந்தனை காக்கும் திரிபுரநாயகியே. சிவஞான போதகி, செங்கை கபாலி, திகம்பரி, இதற்கெல்லாம் நாம் அர்த்தம் பார்த்திருக்கின்றோம். மேலும் நம்முடைய பதிவிலே வாராகி மாலையை பற்றி அனைத்து பாடல்களுக்கும் ஒவ்வொரு பாடலுக்கும் விளக்கம் தந்து கொண்டிருக்கின்றேன். மேலும் விளக்கம் தருவேன் என்று உங்களிடம் வேண்டி விரும்பி இந்த வாராகி மாலையை அர்ப்பணிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.